பண்ணுங்க நானே.
வேலைக்கு போன காசு எங்க அம்மா வர காசு
Please come second.
என்ன ஏவிஎம் போட்டாங்க?
சும்மா போங்க, சும்மா போங்க.
ஏவிஎம் ஏவிஎம்
ஆளு மிரட்டுறாரு.
லைட்டை பாரு, டேய் வாலிபால் பிளேயர் மாதிரி இருக்காரா அவரு? எப்ப அட்டாக்கர் பாரு.
ஃபேமஸ் ஆயிருவீங்க.
பாருங்க என்ன கொடி கலர்னு பாருங்க.
இந்த போட்டியினை துவங்கி வைத்த கிராட் கண்ணா அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you sir, thank you thank you thank you. ஆனா லைனை ஒட்டி உட்கார்ந்து இருக்கீங்க, கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்க. ரெஃபரி நிக்கிற கூட இடம் இல்ல. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அதிரடி அண்ணா சருகு வலைவெட்டி ஐஎஸ்சி கிடாரிப்பட்டி அணியினர் களத்திற்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து கொட்டகுடி இஜேபி இரணியம் தயாராகிக்கங்க. ரெண்டு ரவுண்டுக்கு முன்னாடி நம்ம அறி அறிவிச்சிடுறோம். லேட் பண்ணாம மட்டும் கொஞ்சம் உள்ள வாங்க பிளீஸ்.
இந்த பரிசு
இதனை தொடர்ந்து அதிரடி அண்ணா ஐஎஸ்சி கிடாரிப்பட்டி, அதனைத் தொடர்ந்து கொட்டகுடி இஜேபி இரணியம், அதனைத் தொடர்ந்து பொய்கை பொண்டாபுரை பொய்கரப்பட்டி அன்பரசன் அன்பரசன் நினைவாக சூப்பர் ஸ்டார் ஏ வல்லாளப்பட்டி.
அண்ணே அம்பேர்.
இரண்டாம் சுற்றில் இறுதி ஆட்டமாக பிஎஃப்சி நண்பர்கள் வல்லாளப்பட்டி, ஜில்லா பாய்ஸ் திருவாரூர். ஆனா நாலு டைஸ் வரிசை வாய்ஸ் வாய்ஸ் வச்சு டீம் ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான் Second Round, அதுக்கடுத்து தேர்ட் ரவுண்டு.
ரவுண்டு எடுத்துட்டாங்க விளாண்டு.
ஹலோ.
எங்களது கபடி புள்ளி வழங்கிய வீரப்பன் மாமா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் கமிட்டியின் சார்பாக.
கள்ளந்திரி நான்கு வெற்றி புள்ளிகளும் தேன்கல்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
ஆனா இந்த போட்டியை தொடர்ந்து அதிரடி அண்ணா சருகு வலைவெட்டி ஐஎஸ்சி கிடார்பட்டி ரெடி ஆயிக்கங்கனே. அதனைத் தொடர்ந்து கொட்டகுடி இஜேபி இரணியம், அதனைத் தொடர்ந்து பொய்கை பொன்தாமரை அன்பரசன் நினைவாக சூப்பர் ஸ்டார் வல்லாளப்பட்டி இறுதி போட்டியாக ஹலோ நான்காம் பரிசு வழங்கி நான்காம் பரிசு ரூபாய் எட்டாயிரத்தி ஒன்று வழங்கிய Udhayam brothers Udayalakshmi lorry service மற்றும் Sai Saran Sri Periyanachi Amman lorry service P S A Darshan அவர்கள் எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வரும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, third third raid,
பி ரேடியோஸ் உரிமையாளர் ரவி எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வரும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
third raid.
எஸ் ஏ அடைக்கலம் அழகாபுரி எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வரும்படி விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏழாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை வழங்கிய அருண் பிரகாஷ் சிங்கப்பூர் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஆறாம் பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்று வழங்கிய தேவசேனா செட்டிகுளம் அவர்களையும் கமிட்டியின் சார்பாக பிஎஃப்சி நண்பர்கள் வல்லாளப்பட்டி அவர்களையும் கமிட்டிக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
Last for five minute. Last for four minute. ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடம்.
ஹலோ, எங்களுக்கு மூன்றாம் பரிசு வழங்கிய பி லக்கையன் எங்கிருந்தாலும் உடனடியாக கமிட்டிக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Time.
ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடம். இரண்டு வெற்றி புள்ளிகள். Last one minute.
அண்ணே அதிரடி அண்ணா சரகு விளைவிட்டி ஐஎஸ்சி கிடாரிப்பட்டி உள்ள வரலானே. மேட்ச் முடிஞ்சுனே, நீங்க உள்ள வரலாம் தாராளமாக. கூப்பிட போனாங்களே
நடந்து முடிந்த ஆட்டத்தில் கள்ளந்திரி அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே. ஆட்டம் முடிஞ்சுனே. அதிரடி அண்ணா சரகு விளைவிட்டி ஐஎஸ்சி கிடாரிப்பட்டி உள்ள வாங்கனே. தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் கள்ளந்திரி.